அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் வந்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அப்படின்னா என்னென்னா, உடம்புல வந்து அதுதான் வந்து அடிப்படையாக இருக்கும். நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நமக்கு நோய் வாய்ப்படுறதுக்கு, இதில் வந்து ஏதாவது பிரச்சனை தொண்ணூத்தாறு தத்துவம் வந்து பாதிக்கப்படுதுங்கிறது நம்ம எளிதாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த உடல் வந்து இயங்கிறதுக்கு அடிப்படை காரணம் தொண்ணூத்தாறு தத்துவம் தான். அந்த தொண்ணூத்தாறு தத்துவம் வந்து உடம்புல வந்து சீர்கெட்டு போகும்போது தான் இந்த உடம்புல வந்து உயிர் வெளியேறி மரணம் வந்து நமக்கு நடக்குது. இந்த தொண்ணூத்தாறு தத்துவம் வந்து ஒரே டைமில் நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் வந்து அந்த பிரின்சிபல் வந்து வேலை செய்யும். இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தில் இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறதுனா பற்றுகள். பற்று வந்து எத்தனை? மூன்று பற்று வந்து சொல்லுவாங்க. இந்த இது விஷயங்கள் ஏன் வந்து வலியுறுத்தப்படுதுன்னா, நம்ம உயிரோட நோக்கம் என்ன? உயிரோட நோக்கம் வந்து பிறப்பு எடுக்கிறதுக்கான காரணமே இறையை வந்து அடையணும். ஏன்னா இறைக்கிட்ட இருந்தால் இந்த உயிர் வந்தது, திரும்பி இறையோட தான் போய் கலக்கணும். இதுதான் வந்து சித்தர்களோட கோட்பாடு. இந்த கோட்பாடை வந்து விளக்கிறதுக்காக தான் இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை வந்து ரொம்ப நுட்பமாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை பற்றி நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாங்கிற ஒரு அறிவு வந்து நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக வந்து நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து மாட்டாமல் தப்பிக்க முடியும். இதில் சொல்லக்கூடிய பற்றுகள் வந்து மூன்று. மு முதலாவது வந்து என்னென்னா பொருட்பற்று, அடுத்து வந்து உறவு பற்று, உலகப்பற்று. இந்த பற்றுகள் தான். புத்தர் என்ன சொன்னார்? ஆசை தான் துன்பத்திற்கு காரணம். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க, தேவையில்லாத ஆசைகள் தான் நமக்கு துன்பத்திற்கு கூட்டிகிட்டு போகும். தேவை இருக்கிற ஆசைகள் கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஆசை தான் ஒரு மனுஷனுக்கு வந்து அடிப்படை, அதுதான் வந்து இயக்குது. அப்போ நமக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, அந்த அறிவு இல்லாதால தான் நமக்கு என்ன கிடைச்சாலும் நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோம், என்ன கிடைக்கலையோ அதை அதை நினச்சி ஏங்குறோம். இந்த ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லுவாங்க, பொருட்பற்று. வள்ளுவரே சொல்லியிருக்காரு, அதாவது பொருள் இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியாது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிறத ஒரு விஷயத்த நம்ம நல்லா சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த உலகத்துக்கு பொருள் வந்து கண்டிப்பாக தேவை, சரி. ஆனால் வந்து நேர்மையான வழியில் அந்த பொருள் வரணும். அந்த பொருள் தான் நம்மளை காப்பாற்றும். அதே மாதிரி நேர்மையான வழியில் தான் நம்ம செலவு பண்ணணும். ஏன்னா தர்மம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து சரியாக வருமா, இதெல்லாம் வந்து மோசமான உலகம், இந்த உலகத்தில் நம்மளும் மோசமாக தான் நடந்துக்கணும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், யாரையாவது ஏமாற்றி பணம் சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும், சூதாட்டத்தில் பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ஆசைகள் வந்து நம்மளை கண்டிப்பாக துன்பத்துக்கு தான் எடுத்துகிட்டு போகும். எவ்வளோ கோடி சம்பாதிச்சாலும் அது தர்மத்தின் வழியாக வந்தால் தான் அது நம்மளையும் காப்பாற்றும், நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றும், நம்ம சந்ததியும் காப்பாற்றும். சில பேர் சொல்லுவாங்க, அவனோட சொத்து வந்து ஏழு தலைமுறைக்கு வரைக்கும் போகணும். கிடையாது. அவனோட தலைமுறை வந்து ஒன்று ரெண்டுக்கு அடுத்தடுத்த தலைமுறையிலே அந்த பணங்கள் வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிடும், இல்லாட்டி சந்ததியே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பாவத்தை வந்து அதிகமாக சேர்த்துக்கூடாது. ரெண்டு விஷயம் வந்து உண்டு, ஒன்று புண்ணியம், பாவம். இதுதான் நம்மளை காப்பாற்றும். அதிகப்படியான புண்ணியங்களை வந்து நம்ம சேர்த்துக்கணும். பொருள் வந்து அதிகமாக சம்பாதிக்காது, யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதுக்காக தான் பொருள் வந்து அதிகமாக நம்ம வந்து சம்பாதிக்கணும். நமக்கு தேவையானதை முதல்ல நம்ம வச்சுக்கணும். தனக்கு மிஞ்சின தானம்ங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக செயல்படுத்தாமல் உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட விஷயங்கள் என்ன. அதே போல் கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் சேமிக்க மாட்டாங்க. சேமிப்பு வந்து அடிப்படையான விஷயம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். ஊதாரியாக நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடாது, ஊதாரியாக நம்ம செலவு பண்ணவும் கூடாது. இதுதான் வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். தேவையான அளவுக்கு பொருளை வந்து நம்ம சம்பாதிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணணும். பத்து ரூபா தான் உங்ககிட்ட இருக்குன்னா அதுக்கு ஏற்ற ஒரு லைஃப்பை வந்து நீங்கள் பிளான் பண்ணணும். அதுக்குள்ளே எப்படி வந்து சேவ் பண்ணலாங்கிறத அதை பற்றி யோசிக்கணும். என் கையில் பத்து ரூபா தான் இருக்குது, ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு நான் வந்து பிளான் பண்ணக்கூடாது. ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான வாழ்க்கையை நம்ம நினச்சி ஏங்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு வாழ வந்து கற்றுக்கணும். அதுதான் வந்து பொருட்பற்று வந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப மிக அடிப்படையான விஷயம். நமக்கு தேவையானதை நம்ம என்ன நம்ம முடிவு பண்ணணும், நம்ம லிமிட் என்ன நம்ம முடிவு பண்ணணும். அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. இப்போல்லாம் வந்து ஷாப்பிங் மாலுக்கு போவாங்க, அவ ஏதோ ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் தான் வாங்கணும்னு யோசிப்பாங்க. ஆனால் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ப்ராடக்ட் வாங்கி வச்சிடும். ஸோ மனசை வந்து நம்ம கட்டுப்பாடோடு கொண்டு போனால் தான் இந்த பொருட்பற்றுலேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும். அதாவது நம்ம வந்து பிச்சைக்காரனாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லலை. அதாவது நமக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக சம்பாதிக்கணும். அது சரியான வழியில் தர்மத்திற்கு எதிராக சம்பாதிக்கக்கூடாது. அதை தான் வந்து ரொம்ப அதிகமாக வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒழுக்கம் சார்ந்த விஷயத்த ரொம்ப கவனமாக இருக்கும். ஒழுக்கம்னா என்ன? நம்மளோட எண்ணம், சொல், செயல் இந்த மூணுமே வந்து தூய்மையாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, நம்மளையும் அதை வந்து பாதிக்கக்கூடாது, அடுத்தவங்களையும் பாதிக்கக்கூடாது. இதுதான் ஒழுக்கம். அப்படி பார்க்க பட்சத்தில் பொருட்பற்றை வந்து நம்ம இந்த ஒரு கோணத்தில் தான் பார்க்கணும். நமக்கு தேவையான அளவு பொருளை வந்து சேர்த்துக்கணும். அதுவும் வந்து நேர்மன நேர்மையான வழியில் இருக்கணும். அந்த பொருள் தான் நம்மளை காப்பாற்றுங்கிற எண்ணம் வந்து நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சிட்டாவே போதும். தேவையில்லாமல் யாருக்கும் நம்ம லஞ்சம் கொடுக்கக்கூடாது, லஞ்சமும் வாங்கக்கூடாது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாவே இந்த பொருட்பற்று வந்து நமக்கு அதிகமாக பாதிக்காது. நம்ம நம்ம தான் பொருளை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர பணம் வந்து நம்மளை ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதை வந்து நம்ம கவனமாக வச்சுருக்கணும்.
அடுத்தது வந்து உறவு பற்று. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகளை மிக முக்கியமானது இந்த உறவுகள் சார்ந்த சிக்கல் தான். இன்றைக்கி வந்து இந்த செல்ஃபோன்லாம் வந்த பிறகு ஒரே குடும்பமாக இருந்தாலும் எல்லாமே தனித்தனி தீவாக தான் இருக்காங்க. யாரும் யார்கிட்ட மனசு விட்டு பேச போகிறதில்ல, பேசுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது, அந்த மனசும் இருக்க மாட்டேங்குது. ஆனால் வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்பில் இருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் மனசை விட்டு பேசுகிறதுக்கு ஒருத்தர் கூட இந்த உலகத்தில் இல்லாத மாதிரி எல்லாருமே வந்து தனித்தனி தீவாக தான் இருக்காங்க. அதே போல் உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. எதனாலனா பொறாமையால் வருது, அதே போல் வந்து கம்பேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு உறவு வந்து உடையிறது இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. ஒரு வார்த்தை தான், ஒரு சின்னதாக ஒரு வார்த்தையை நம்ம விட்டாவே அந்த உறவு வந்து உடைஞ்சி போடுது. அந்த அளவுக்கு வந்து மனசு வந்து எல்லாருக்குமே பலவீனமாக இருக்கும். எந்த ஒரு எதிர்மறையான விஷயத்தையும் அவங்களால ஏற்றுக்க முடியாது. அந்த அக்செப்டன்ஸ் இல்லாத போகிறதால உறவுகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. தப்பு வந்து நான் பண்ணிட்டேன், அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு உணர்ந்து திருத்திக்கிட்டாவே போதும், உறவுகளை வந்து நம்ம மேன்மை அடையிறதுக்கான விஷயங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை யாருமே தன்னோட தப்பை வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. நான் நினைக்கிறது தான் சரி, நான் செய்யறது தான் சரி அப்படிங்கிறது தன் மேலே ஈகோ வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆணவம் அதிகமாக அதிகமாக யாரோடும் வந்து அவங்க வந்து பழக முடியாது, யாரோட ஒத்து போக முடியாது, யாரையும் அரவணைச்சிட்டு போக முடியாது. இதுதான் வந்து மனநோய். இந்த உறவு பற்று வந்து என்ன சித்தர்கள் முன்னோர்கள் சொல்கிறாங்கன்னா, எல்லாரோட இருக்கணும், ஆனால் வந்து இல்லாமல் இருக்கணும். எப்படின்னா நம்மளோட கடமைகளை செய்யணும். ஒரு கணவனாக இருந்தால் அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும் அதை பண்ணணும். ஆனால் அதோட ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாதுங்கிறாரு. அதுதான் வந்து நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போகும்போது நம்ம அந்த அந்த பிரிவை வந்து தாங்க முடியல, அதனால் வந்து உடல் பாதிக்குது. எண்ணம் வந்து நோய்களால் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம்னா, எண்ணத்தில் வரக்கூடிய எண்ணங்கள் தான். எண்ணத்தில் வரக்கூடிய அந்த கோபம், கவலை, இது எல்லாமே நோய்களை உருவாகுது. இதுக்கு அடிப்படைக்கான உறவுகள் மேலே வச்சிருக்க பற்று தான். உறவுகளை வந்து எல்லாரோடு தான் நம்ம இருக்கணும். ஞானம் வந்து ஒரு காட்டில் போய் தவம் பண்ணி வரதை விட எல்லா உறவுகளோடு நம்ம இருக்கும்போது, சகிச்சுட்டு வாழும்போது, விட்டு கொடுத்து வாழும்போது வரக்கூடிய ஞானம் தான் நமக்கு நிலைச்சி நிற்கும். எல்லாரோட நம்ம கண்டிப்பாக இணக்கமாக போகணும். மாற்றம் வந்து எங்கேருந்து நம்ம தொடங்கணும்? நம்மக்கிட்ட இருந்தால் தொடங்கணும். நம்மக்கிட்ட என்ன தப்பு, நாம் எப்படி உறவுகளை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்? வெறுப்பாக இருக்குமா, கோபமாக இருக்குமா, நமக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் அன்பு செலுத்தணுமா, பிடிக்காதவங்களை வெறுக்கிறோமா? இதை செல்ஃப் அனலைசிஸ் பண்ணணும். செல்ஃப் அனலைஸ் பண்ணாவே நம்ம யாருன்னு நமக்கு தெரியும்.
இது எப்படி சுய சுயமாக எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணலான்னா, நம்ம என்ன சிந்திக்கிறோங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட எண்ணம் எப்படி இருக்குது, நம்மளோட சொல் எப்படி இருக்குது, நம்மளோட செயல் எப்படி இருக்குது, இது எல்லாம் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டே வரணும். அப்படி வச்சுக்கிட்டே வரும்போது தான் நம்மளை பற்றி ஒரு விதமான ஒரு அறிவு கிடைக்கும். தன்னை அறியல் தான் மிகப்பெரிய அறிவு. அந்த அறிவு வந்து யாருக்கு நிறைய இருக்கோ அவங்க வந்து உறவுகளை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போவாங்க. அதே போல் அவங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டும் இருக்க மாட்டாங்க. எ வந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம்தான், வரலன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா உறவுகளை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாதான் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக வர முடியும். என்னதான் வந்து ஒருத்தருக்கு அறிவு இருந்தாலும் புத்திசாலித்தனம் இருந்தாலும் அன்பு காட்ட தெரியலன்னா, அரவணைச்சு போக தெரியலன்னா அவங்க தான் வந்து மிக தோல்வியான ஒரு மனிதர். இப்போ சமுதாயத்துக்கு அவங்க வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க உயர்ந்த மனிதனாக நமக்கு தோன்றினாலும் கூட, ஆனால் நெருங்கி பழகும்போது அவங்களுக்கு அந்த தன்மையே இல்லைங்கிறம்போது அவ என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும் யாரும் அவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க. ஸோ உறவுகளை வந்து நம்ம சரியாக நிர்வகிக்க தெரிஞ்சாதான் மிகச்சிறந்த ஒரு மனிதனாக வரவே முடியும். அதே போல் அவங்களுக்கு அடிமையாக கூடாது. யாருக்கும் நம்ம வந்து அடிமையாகவும் இருக்கக்கூடாது, யாரையும் நம்ம அடிமைப்படுத்தவும் கூடாது. இதுதான் உறவுகளோட அடிப்படை. இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த உறவுங்கிற பற்றுலேருந்து வெளியே வர முடியும். அடுத்ததாக வந்து உலகப்பற்று. உலகப்பற்றுன்னு முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மரணம். மரணம் வந்து என்னன்னா, மரணத்துக்கு அப்புறம் நமக்கு என்னன்னு தெரியாது, அதனால் பயம் வந்து இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடுவோமோன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பயப்படலாம். மரணம்ங்கிறது ஒரு நொடி தான், ஆனால் வாழ்க்கை வந்து பல்லாயிரக்கணக்கான நொடிகள் அமைந்தது. இப்போ வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறது அதில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும் தவிர, ஐயோ நான் வந்து செத்துட்டேன்னா என்ன பண்ணுறது, நம்மளோட ஃபேமிலியை யார் பார்ப்பா, நம்ம இருந்தால் தானே இந்த விஷயத்தை செய்ய முடியும், இப்படி தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நமக்கு அவசியமே இல்லை. ஒரு மனிதன் வந்து பிறப்பு இருந்தாவே இறப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த இறப்பை வந்து வெல்லணும்னா நீங்கள் தவ பயிற்சிகள் பண்ணணும், நல்ல குருமார்களோட சீடனாக போய் சேரணும், அவங்க என்ன சொல்லித்தராங்களோ அதை வந்து நம்ம பயிற்சி பண்ணணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா உணவு தான் என்ன யோசிக்கிறோங்கிறது அதுக்கான அடிப்படை. நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற தான் நம்ம வந்து எண்ணங்களும் உருவாகும். அப்போ உணவை வந்து நம்ம கரெக்ட் பண்ண கரெக்ட் பண்ண கரெக்ட் பண்ண நம்ம எண்ணங்கள் வந்து சாத்விகமாக மாறும். சாத்விகம் மாறும்போது இந்த உலகம் வந்து அழியக்கூடியது. அழியக்கூடிய இந்த உலகம்தான் நம்ம உடலும் அப்படி தான், உடம்பும் வந்து அழியக்கூடியது தான். நிலையாமைங்கிற தத்துவத்தை நம்ம உணர ஆரம்பிப்போம். இது வந்து எதுவுமே வந்து கடந்து போகக்கூடிய ஒரு விஷயந்தான். மரணமும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக நம்ம மனப்பக்குவத்தை வச்சுக்கணும். ஏன்னா மரணம் வரும்போது சில பேர் வந்து நோயால் சில பேர் மரணம் அடைகிறாங்க. அவங்களாம் என்ன சில பேர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி இறந்துடுவோங்கிற பயம் வந்து அவங்களுக்கு உள்ளது. மரணம் வந்து கொள்வதை விட மரணம் அடைஞ்சிடுவோமோங்கிற பயம் வந்து நிறைய பேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அது தேவையில்லாத எண்ணம், தேவையில்லாமல் அதிகமாக யோசிக்க வேணாம். அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நமக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிகழ்காலத்தில் வாழ தெரிஞ்சுக்கிட்டாவே இந்த உலகப்பற்றுலேருந்து நம்ம வெளியே வர முடியும். நிகழ்காலத்தில் வாழ்வது எப்படி அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. என்னென்னா, சேவை செய்யும்போது நம்ம நிகழ்காலத்தில் தான் இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணும்போது நம்ம வேறு எதுவும் யோசிக்க மாட்டோம். அப்போது நிகழ்காலத்தில் இருக்கும். தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத கற்பனைகள் மனசுலேருந்து எடுத்துட்டாவே நிகழ்காலத்தில் தான் இருப்போம். வேறு என்ன விஷயம்னா, கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடாது, வருங்காலத்தை பற்றி எண்ணி கவலைப்படக்கூடாது. இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாவே நிகழ்காலத்தில் இருக்கலாம். நிகழ்காலத்தில் இருந்தாவே இந்த உலகப்பற்றுலேருந்து ரொம்ப எளிதாக வெளியே வர முடியும். அப்போது மூணு பற்று சொல்லியிருக்காங்க. என்னென்ன? பொருட்பற்று, உறவு பற்று, உலகப்பற்று. இப்படி ஒவ்வொன்றத்தையும் பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து இதை அனலைஸ் பண்ணணும். நமக்கு எது மேலே பற்று அதிகம், உறவு மேலேயா, பொருள் மேலேயா, உலகத்தின் மீதா? அப்படி அனலைஸ் பண்ணி எந்த பற்று அதிகமாக இருக்கும் அந்த பற்றை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரும். குறைச்சிக்கிட்டே வரும்போது நமக்கு தெளிவான மனசு வந்து கிடைக்கும். அதுலேருந்து தொண்ணூத்தாறு தத்துவம் சிறப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.